தப்பு ஏதாவது நடந்துருச்சா உன் வாழ்க்கையில? பயப்படாத. முதல்ல நான் சொல்றேன், பயப்படாத. சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. Very simple, very simple. Life is so beautiful my children. நீ கடல்ல போய் கால் நனைச்சிரு. எந்த நாட்டுக்கு போனாலும் கடல்ல கால் நனைச்சிரு. ஏமா உன் கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தம் பாப்பா. அம்மா சொன்னாங்க. எனக்கு என்னமோ புரிஞ்சிருச்சு. ஆனா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? பெரியவங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அந்த சைக்கிள் ரிக்ஷாக்காரர் பத்து பைசா கொடுப்பேன் கொண்டு போய் விட சொன்னாங்களே, அம்மா புள்ளத்தாச்சியா பிள்ளைய பெத்தவங்களா இருந்ததுனால அந்த பத்து பைசாவை அம்மா கிட்ட இருந்து ரிக்ஷாக்கார் வாங்கல. பிறந்ததுல இருந்து ஃபர்ஸ்ட் ட்ரிப்பே ஃப்ரீ ட்ரிப், பத்து பைசா செலவில்லாம போயிருக்கிறேன். இப்போ இங்க வந்துட்டு போறேன்ல, அதுக்கு கூட இவங்க தான் கொடுக்கறாங்க, நான் செலவு பண்ணல. முப்பத்தி ஒரு நாடுகள் போயிட்டு வந்திருக்கேன், ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினது இல்லை. ஏன் இவ்வளவு திமிரு எனக்கு? ரெண்டே விஷயம்தான், ஒன்று கல்வி, இன்னொன்று திறமை. புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோங்கிற. அவள் கீழே விழ விழ எழுந்து நின்றதனால் நாற்பத்தி ஐந்து வயது கடந்த இந்த Parveen Sultana இங்கே நிற்கிறேன். உனக்கு என்று நீ என்ன திட்டம் வைத்திருக்கிறாய்? நான் சொல்லுகிறேன், காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். பாரதி. அங்கே கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும், பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். நல்ல முத்துச்சுடர் போல் நிலா ஒளி முன்பு வர வேண்டும். என் பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும். எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும். அந்த காட்டு வெளியினிலே அம்மா உந்தன் காவல் உற வேண்டும். என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும். பாரதி. அவனுக்கு சதுர நிலம் கிடையாதுங்க. அவன் சாகும்போது வாடகை வீட்டுல செத்தான். ஆனா அவன் பாட்டு எழுந்தும் போது காணி நிலம் வேண்டும், அதில் மாட மாளிகைகள் வேணும்னால அவன் செத்து நூறாவது வருஷத்துல காசியில அவன் இருந்த வீட்டை ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து புதுப்பிச்சாங்க. இந்த சென்னையில் அவன் இறந்த வீட்டை தமிழ்நாடு அரசு புதுப்பித்து கட்டி இருக்கிறது, பல கோடி ரூபாய் செலவு செய்து. கனவு கண்டால் அது நிறைவேறும். கனவு காணுங்கள்.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க ஒரு பிள்ளைக்கு. அவன் போனை எடுத்து கொடுப்பா, அப்பா கூப்பிடுறேன்னா ரத்த வெள்ளத்துல கிடக்கிறது கையில கொடுக்க மாட்டேங்குது. குடுமா வாங்கி பாஸ்வேர்ட் சொல்லுமா, நான் சொல்ல மாட்டேங்குது. அதுவே போட்டுச்சு பாருங்க. இந்த சூனியம் வைக்கிறவங்க வைப்பாங்க தெரியுமா அந்த சக்கரம், அந்த மாதிரி போடுது சார். போட்டு இப்படி பண்ணி இப்படி பண்ணி அதுக்கு மேல ஒரு ஜெட் போட்டு அதுல ஒரு ஜே போட்டு அதுல ஒரு புள்ளி வைக்குது. அப்பதான் திறந்துச்சு. அப்பான்னு பார்த்து நான் கால் பண்றதுக்குள்ள மயங்கிருச்சு, இது ஆஃப் ஆயிடுச்சு. என்ன அவ்வளவுங்கிற நானு சொன்னா கோச்சிக்கிறீங்க. நான் சொல்லட்டுமா? இங்க பெரியவங்க யாராவது இருந்தா நோட் பண்ணிட்டு போங்க. நான் இதை அஞ்சு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன். எங்க கிட்ட ஒரு குச்சி கொடுத்து வச்சிருந்தீங்கல்ல, திருப்பி எங்களுக்கே கொடுங்க. அது இப்ப போலீஸ்காரங்க கிட்ட இருக்கு. எங்க கிட்ட ஒழுங்கா இருந்தா அவங்களுக்கு அது பயன்பாடே பயன்பாட்டிலேயே அது இருக்காது, அவங்களுக்கு அது அவசியமே படாது. நாங்களே பார்த்து கரெக்ட் பண்ணி அனுப்பிச்சிருவோம். பல நேரங்களில் குழந்தைகளே உங்களை கண்டிக்கிறோம் என்று பார்க்காதீர்கள். நான் இப்படி சொல்றேன், நீங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு சிறிய தவறு செய்திருந்தால், இத பெரியவங்க சொல்ல மாட்டாங்க, ஆனா நான் சொல்லலாம். நான் ஒரு மணி நேரத்துல ஓடிடுவேன். நான் சொல்றேன், இங்க பார், அம்மா சொல்றது எல்லாம் கவனிச்சுக்கோ. கவனிக்கிறியா? தப்பு ஏதாவது நடந்துருச்சா உன் வாழ்க்கையில? பயப்படாத. முதல்ல நான் சொல்றேன், பயப்படாத. சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. Very simple, very simple. Life is so beautiful my children, my dear children, life is so beautiful and simple. But to understand the simplicity is not easy. வாழ்க்கை எளிமையானது, அழகானது, அதை புரிந்து கொள்வது. எனக்கு என்ன ரொம்ப பெருமை தெரியுமா? எங்க அம்மா எனக்கு பெருமை. எங்க அம்மா வறுமையில் இருந்தவர் தான், ஆனால் அவள் தான் என் பெருமை, அவள் தான் என் பெருமை. என் கால்களை பார்த்து சொன்னாள், என் கால்களை பார்த்து எங்க அம்மா சொன்னா, இத்தனோடு இப்படி தொங்கிட்டு இருந்த அந்த சின்ன காலு, உன்னை தூக்கிட்டு ரிக்ஷால வந்த நான், உங்க அப்பா உன்னை பார்க்க வரல. ஆஸ்பத்திரியில ஒரு ரூபா இருந்தது, எழுபத்தஞ்சு பைசா போயிடுச்சு. நாலு நாள் இருந்தது. ரிக்ஷாக்கார கிட்ட கேட்ட, பத்து பைசா தந்து தருவ, பதினஞ்சு பைசா பிள்ளைக்கு பால் வேணும், கூட்டிட்டு போய் விடுன்னு. அவர் மாட்டேன்னாரு. கூட்டிட்டு போய் விடலன்னா நான் என்னால பஸ் ஏற முடியாது அப்படின்னு உடனே அவன் ஏத்திக்கிட்டான்.
போனேன், எங்க மாமனார் வீட்டுக்கு போய் இறங்கினேன். ரகசியத்தை ரெண்டு ரகசியத்தை சொல்லிடுறேன். அம்மா சொன்னாங்க, இந்த சின்ன கால் பிங்கா தொங்கிட்டு இருந்துச்சுல்ல, அந்த காலை நான் அன்னைக்கு பார்த்தேன், இன்னைக்கு இந்த கால் பாக்குறேன், இந்த கால் வந்து ஊரெல்லாம் சுத்துது. நீ கடல்ல போய் கால் நினைச்சிரு, எந்த நாட்டுக்கு போனாலும் கடல்ல கால் நினைச்சிரு. ஏமா உன் கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தம் பாப்பா. அம்மா சொன்னாங்க. எனக்கு என்னமோ புரிஞ்சிருச்சு. ஆனா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, பெரியவங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அந்த சைக்கிள் ரிக்ஷாக்காரர் பத்து பைசா கொடுப்பேன் கொண்டு போய் விட சொன்னாங்கல்ல, அம்மா பிள்ளைத்தாச்சியா பிள்ளைய பெத்தவங்களா இருந்ததுனால அந்த பத்து பைசாவை அம்மா கிட்ட இருந்து ரிக்ஷாக்கார் வாங்கல. பிறந்ததுல இருந்து ஃபர்ஸ்ட் ட்ரிப்பே ஃப்ரீ ட்ரிப், பத்து பைசா செலவில்லாம போயிருக்கிறேன். இப்போ இங்க வந்துட்டு போறேன்ல, அதுக்கு கூட இவங்க தான் கொடுக்கறாங்க, நான் செலவு பண்ணல. முப்பத்தி ஒரு நாடுகள் போயிட்டு வந்திருக்கேன், ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினது இல்ல. ஏன் இவ்வளவு திமிரு எனக்கு? ரெண்டே விஷயம்தான், ஒன்று கல்வி, இன்னொன்று திறமை. புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோங்கிற. என்னுடைய வாழ்க்கை பதினைந்து வயதில் நான் தெரிந்து கொண்ட பாட்டு. இன்னைக்கெல்லாம் என்ன பாட்டு வருது? நல்ல பாடல்கள் வந்தாலும் அது சீக்கிரம் மங்கிடுது. ஆனா ரெக்கார்டிங்ல இருக்கும், கேட்டுக்கோங்க போட்டு. நான் நான் கேட்ட பாட்டு, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடா. கல்வியையும் திறனையும் என் குழந்தைகளை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். வாய்ப்புகள் வந்தால் உடனடியாக பயன்படுத்துங்கள். யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம், உங்களுக்கென்று என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள், காட்சிப்படுத்துங்கள், காட்சிப்படுத்துங்க. நான் அறம் பேசுகின்றனா இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. தேடு. எதை ஆழமாக தேட வேண்டுமோ அதை தேடு. நான் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பசங்க மத்தியில இதை சொல்லிட்ட உடனே ஒருத்தன் நின்னு கத்துறான், நிஜமாவா மேடம் நான் தேடுவதை என்னை தேடுகிறதா? டேய் அது வேற இது வேறடா, நான் அதை சொல்லலடா, ஆனாலும் சொல்லுகிறேன், ரொம்ப ஆழமா தேடினா அது வந்துரும், ஹேண்டில் பண்ண முடியாது. மரணத்தை தேடுகிறாயா வரும், தோல்வியை தேடுகிறாயா வரும், வெற்றியை தேடுகிறாயா வரும், மகிழ்ச்சியை தேடுகிறாயா வரும். எதை நீ தேடுகிறாயோ அது உனக்கு வரும். எதை தேட வேண்டும் என்று இந்த வயதிலேயே முடிவு செய், முடிவு செய். சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்தால் வேறு விஷயங்கள் வராது.
என்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார்கள் குழந்தைகளை. இன்றைக்கு Parveen Sultana நாற்பத்தி ஐந்து வயது கடந்திருக்கிறீர்கள். இன்றிலிருந்து இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் போங்க, அங்க இருக்கக்கூடிய பர்வீன் சுல்தானாவுக்கு உலகமெல்லாம் அறிவுரை சொல்றீங்கள, அந்த குழந்தைக்கு, அந்த இளைய பிள்ளைக்கு நீங்கள் தருகின்ற அறிவுரை என்ன? Tough question sir. நான் நான் என் தாயின் மீது ஆணையாக நான் சொன்ன பதிலை சொல்கிறேன். நான் போனேன் அங்க, அந்த பர்வீன் சுல்தானாட்ட போனேன். Tenth, eleventh, twelfth, first year, second year, third year படிக்கிற அந்த பொண்ணுகிட்ட போனேன். அந்த பொண்ணு நிதானமா அந்த பொண்ணை கவனிச்சேன். கவனிச்சுட்டு ரெண்டு கரங்களையும் கூப்பி அந்த குழந்தைக்கு, அந்த பெண்ணுக்கு நான் நன்றி சொன்னேன். ஏன் தெரியுமா? அவ அந்த காலத்துல சில விஷயங்களுக்கு நோ சொன்னான். அவள் சில தவறுகளை அந்த காலகட்டத்தில் செய்யவில்லை. செய்தாலும் ஒரு முறைதான் செய்தாள். திரும்பவும் அதை செய்யாமல் தன்னை தானே பாதுகாத்துக் கொண்டாள். அவள் கீழே விழ விழ எழுந்து நின்றதனால் நாற்பத்தி ஐந்து வயது கடந்த இந்த Parveen Sultana இங்கே நிற்கிறேன். அதனால் அறிவுரை சொல்வதற்கு அவளுக்கு ஒன்றுமில்லை, நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்னு சொன்ன. நீயும் இந்த வயதில் வந்ததற்கு பிறகு இதோ அமர்ந்திருக்கிறாயே, இந்த வயதில் உள்ள உனக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும் என்றால் சில விஷயங்களுக்கு நோ சொல் என் குழந்தைய, சில விஷயங்களுக்கு எஸ் சொல். நோ சொல்றதுக்கு விருப்பப்படுறியா? எஸ் சொல்லவே சொல்லாத, உயிரே போனாலும் சொல்லாத. சில விஷயங்களுக்கு எஸ் சொல்லணுமா? நோ சொல்லவே சொல்லாத, எஸ் சொல்லு, பாத்துக்கலாம். வாழ்க்கை ஒரு முறை வருகின்ற வாய்ப்பு. அதனால் இன்றைக்கு டைரிகளில் எழுதி வைத்துக்கொள், உனக்கு என்று நீ என்ன திட்டம் வைத்திருக்கிறாய்? நான் சொல்லுகிறேன், காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். பாரதி. அங்கே கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும், பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். நல்ல முத்துச்சுடர் போல் நிலா ஒளி முன்பு வர வேண்டும். என் பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும். எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும். அந்த காட்டு வெளியினிலே அம்மா உந்தன் காவல் உற வேண்டும். என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும். பாரதி. அவனுக்கு சதுர நிலம் கிடையாதுங்க. அவன் சாகும்போது வாடகை வீட்டுல செத்தான். ஆனா அவன் பாட்டு எழுந்தும் போது காணி நிலம் வேண்டும், அதில் மாட மாளிகைகள் வேணும்னால அவன் செத்து நூறாவது வருஷத்துல காசியில அவன் இருந்த வீட்டை ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து புதுப்பிச்சாங்க. இந்த சென்னையில் அவன் இறந்த வீட்டை தமிழ்நாடு அரசு புதுப்பித்து கட்டி இருக்கிறது, பல கோடி ரூபாய் செலவு செய்து. கனவு கண்டால் அது நிறைவேறும். கனவு காணுங்கள். கலாம் சொல்வது போல் தூங்க வைக்கும் கனவல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்யும் கனவு. தூங்க விடாமல் செய்யும் கனவை காணுங்கள். உங்களுக்கு என்று ஒரு திட்டத்தை வைத்திருங்கள். எதை தொட்டாலும் என் குழந்தைகளை அதற்கு என்று ஒரு விலை உண்டு.
நம்ப மாட்டீர்களா? எல்லாம் ஃப்ரீயா கிடைக்குதா நமக்கு? கிடையாது. இந்த அரங்கத்துக்குள்ள வந்தீங்களா? ஏதாவது ஃபீஸ் கட்டிட்டு வந்தீங்களா? ஃப்ரீயா தானே வந்தீங்க. நான் சொல்லட்டுமா? நீங்க எனக்கு ஃபீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஃபீஸ்ங்கிறது எல்லாமே பணம் கிடையாது. என்ன ஃபீஸ் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த வாழ்வின் மணித்துளிகளை என் பேச்சிற்காக ஃபீஸாக தந்து கொண்டிருக்கிறீர்கள். ஃபீஸ்ன்றது டைம். நானும் என்னுடைய உழைப்பை, என்னுடைய அறிவை, என் சிந்தனையை என் உயிர்ப்போடு கலந்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். அது நான் உங்களுக்கு தருகின்ற ஃபீஸ். வாழ்க்கையில் எதுவுமே ஃப்ரீயா கிடைக்காது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். If you touch anything under the sky, it has its own price tag. Price tag இல்லாம எதுவுமே கிடைக்காது. காதல் வேண்டுமா? பிரைஸ் இருக்கு, அதுக்கு பிரைஸ் தரணும். ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமா? தரணும். படிப்புல முதல் மதிப்பெண் வாங்கணுமா? தரணும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா? பிரைஸ். ஆரோக்கியமா இருக்கணுமா? பிரைஸ். எல்லாவற்றிற்கும் நீங்கள் ஊதியம் தராமல் எதுவும் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்காது.